அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த இப்போ சமகாலத்தில் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சி பலருக்கும் எவ்வளவு ஒரு குடைச்சலை கொடுக்குது, அதில் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் பாதுகாப்பாக எவ்வளோ துணையாக நிற்கிது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பல பேர் வந்து பேசுகிறாங்க, ஏ டாஸ்மாக் வந்து இருக்குமா வேணாமா அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான தகுதி இல்லாதவங்களாம் டாஸ்மாக் பற்றி பேசிகிட்டு இருக்கிறான். ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமானின் தம்பிகளும் தான் டாஸ்மாக ஏன் சொல்லப்போனால் அடித்து உடச்ச கதெல்லாம் எங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னாலே டாஸ்மாக் எடுத்து இந்த இந்த இடத்துலலாம் இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போய் அதை வேற இடத்துல வைக்கிறாங்க. பல பல குடும்பத்தின் குடியை கெடுக்கிறாங்க, தாலியை அறுக்கிறாங்க. அது போல ஆட்சிகளுக்கு தான் நம்ம ஆட்கள் வந்து, நம்ம ஆட்கள் என்ன, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் வந்து திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போட்டவங்க, நாங்கள் அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்கன்னு சொல்லிட்டு இருக்க நம்ம அக்கா தங்கச்சிகள் வாக்கு செலுத்துறாங்க, அண்ணன் தம்பிகள் வாக்கு செலுத்துறாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக அந்த போக்கு வந்து மாறி வந்துகிட்டு இருக்குங்கிறத நிகழ்காலத்தில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த நம்பிக்கை வந்து அண்ணன் சீமானுக்கு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து, சொல்லப்போனால் ஏக்கம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து உண்டு. அதனால தான் அப்போ வந்து பல பேர் வந்து நம்மள்கிட்ட கேட்டாங்க. அண்ணன் சீமான்கிட்ட வந்து கேட்கும்போது நாங்களாம் வந்து அப்போ ரொம்ப அண்ணன் கூடயே பயணிச்சுக்கிட்டு, ஏன் இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா அண்ணன் உடை மாற்றும் போது கூட நாங்கள் வந்து வெளியில போக மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்த ஆட்கள் நாங்கள்லாம். அதை நெருக்கம்னா என்னன்னா பேசி அவரோட நேரத்தை வந்து போக்குறது கிடையாது. அதே நேரங்கள்ல முழுவதும் நான்லாம் வந்து முழுவதும் அவர் வந்து படிச்சுக்குவேன். இப்போ வந்து பார்த்தோம்னா கூட வந்து அவரு என்ன பேசுறாருன்னா அங்கே கூட போய் நின்றுக்கிட்டு ஆமாண்ணே ஆமாண்ணே சாப்பிட்டீங்களே அப்படிலாம் நாங்கள் கேட்க மாட்டோம். அங்கே வந்து அண்ணன் அண்ணன் அங்கே வந்து அதை பார்க்கும்போது சில இடங்கள்ல சொல்லுவாங்கல்ல, ஒரு தொடர்ந்து வந்து நீ படிக்கணும்னு அவசியம் கிடையாது, புத்தகத்தை நீ வந்து புரட்டிக்கிட்டே இருந்ததுனால போதும், அதை புரட்ட புரட்ட வந்து உனக்கு புத்தி வரும். அது போல அது போல வந்து அண்ணன் சீமான் வந்து அவர்கிட்ட வந்து பேசணும், அவர் பக்கத்துல உட்காந்துக்கணும் அப்படிலாம் தேவையில்ல. அவர் நடத்துகிற கூட்டங்களுக்கு நம்ம போனா போதும், அவர் சொல்ற அந்த செய்திகளை வந்து நம்ம வந்து செவி கொடுத்து கேட்டா போதும், தன்னால வந்து நமக்கு வந்து வரலாறு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த வரலாறு தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து எடுத்து எதுல வேணாலும் நீங்க பாருங்க, அண்ணன் சீமான் அரசியல் களத்துக்கு வரத்துக்கு முன்னாடி, அரசியல் களத்துக்கு வரத்துக்கு ஆஹ் இப்போ இப்போ வந்ததுக்கு அப்புறம் பிறகு இப்படி நீங்க எடுத்து பாருங்க, போராட்ட களங்கள் மக்கள் வந்து ஓரளவுக்கு வந்து மிக அதிகப்படியா, ஓரளவுக்கு கூட மிக அதிகப்படியா வந்து தெளிவு ஏற்பட்டிருக்காங்களா இல்லையாங்கிறது மனசாட்சி உள்ளவங்க, உண்மை நேர்மையா இருக்கிறவங்க நீங்களே சொல்லுங்க. உண்மையிலேயே இப்போ வந்து மக்கள் வந்து தெளிவடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இளைஞர்கள் சரியான தர்க்கத்தை வைக்கிறாங்க, கேள்விகள் அவ்வளவு அழகா கேட்குதுங்க. இந்த வளரும் பிள்ளைகளுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து தமிழ்னா என்ன, தமிழர்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியுது. நீங்க அதுக்கெல்லாம் இந்த அணில் குஞ்சுகளோட சேர்த்து பேசக்கூடாது. அதுலயும் அருமையான தம்பிகள் நம்ம தம்பிகள் வந்து நம்ம கூட தான் இருக்கிறாங்க. படம் அது வேற என்ன, திரைக்கும் தரைக்கும் எங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியாதா, நாங்களாம் சீமானின் தம்பிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பல பேர் உண்டு. ஏன் நானே வந்து இவர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர். இப்போ சமீப காலமா வந்து அதுக்கப்புறம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் படம் வந்தால் தான் போவோம். அது இதுல பார்த்துட்டு இருக்க எங்களோட ஆட்களுக்கு பல பேருக்கு தெரியும். அப்போ எங்களுக்கு நல்லா எங்க பிள்ளைகளை வந்து சரியா வந்து ஒரு பண்படுத்தி இந்த மக்களுக்காக மண்ணுக்காக எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத சரியா வந்து கொடுத்துறாரு. அது வந்து அதுக்கு காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தாங்க. அது வந்து நம்ம எவ்வளோ நீங்க என்னதான் நீங்க வந்து சொல்லி வந்து மறக்கணும்னு நினைச்சாலும் என்னால பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் தான். சில பேர் பேசும்போது சொல்லுவான், அண்ணனே சொல்லுவாரு, எப்பா நீங்க வந்து தலைமையை வந்து தலைமை வந்து நீங்க வந்து இது த தலைமையேற்று வரக்கூடாது, ஒரு தனி மனிதனை வந்து தலைமையேற்று வரக்கூடாது, தத்துவத்தை தான்ப்பா நீங்க தலைமையேற்று வரணும்னு. எவ்வளவு பெரிய எவ்வளவு புனிதமான எவ்வளவு அர்த்தமுள்ள திருக்குறள் புத்தகமாகவே இருந்தாலும் கூட அதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு வாத்தியார்னு ஒன்று தேவைப்படுதா இல்லையா? எவ்வளவு ஒரு புனிதமான இப்ப வந்து கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் வந்து பைபிள், இவங்களுக்கு முகமதியர்கள் அதாவது இஸ்லாமியர்களுக்கெல்லாம் வந்து குரானு, இந்த இந்துக்கள்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு பகவத்கீதை சொல்றாங்க. இப்ப தமிழர் அப்படிங்கிற தமிழர் அறமான திரு திருக்குறள் நமக்கு இதுக்கெல்லாம் வந்து அதை வந்து இருக்குப்பா, இந்த இருக்குப்பா புத்தகம், எப்ப திருக்குறளே இருக்குப்பா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா எப்படி பயனில்லாம போயிடுமோ அது போலதாங்க தமிழர் நாட்டுல இதுதான் தமிழர் நாடுன்னு இருக்கு. அது தமிழர் நாடுங்கிறது எவனும் பேர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆரம்பத்துல இருந்து ஆதி காலம் தொட்டு வந்து தமிழர் தான், தமிழர் நாடு தான். ஆனா இதை வந்து எப்ப நம்ம அப்ப தமிழர் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கறதுக்கும் தட்டி கொடுக்கறதுக்கும் அந்த அப்படி சோர்ந்து போயிருக்கவனுக்கு தட்டி எழுப்புறதுக்கும் ஒரு ஆள் தேவைப்படுச்சா இல்லையா? அந்த ஆளு தாங்க அண்ணன் சீமான். அதுக்கு முன்னாடி யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டா இல்ல. எங்கப்பா ஏன்பா இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. இல்ல இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லணும். இப்போ வந்து ப கவிஞர்கள் நம்ம வந்து பாரதி வந்து சொல்லலையா? சொன்னாரு. ஆனா அந்த ஒரு கட்டம் வரும்போது ஏற்கனவே ஒண்ணு சொல்லி அதுக்கு அந்தாண்ட ஒண்ணு சொல்லி அதுக்கு அந்தாண்ட ஒண்ணு சொல்லி அதுக்கப்புறம் வந்து தெளிவுபடுத்தினாரு. ஆனா தீர்க்கமா அண்ணன் சீமான் தான் அரசியல் தளத்துல அதிகாரத்தை பிடித்தால்தான் நம்ம வந்து எதா இருந்தாலும் செய்ய முடியும். நம்ம உண்ணாவிரதம் இருக்கணும்னாலும் அதிகாரம் தேவை, இல்ல நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து பேரணி நடக்கணும்னாலும் அதிகாரம் தேவை. அந்த அதிகாரம் அடைந்து விட்டால் அனைத்தும் வந்து சுலபமா போயிடும் அப்படின்னு சொல்லி ஐயா அம்பேத்கர் அவர்கள் சொன்ன அந்த மொழியை எடுத்து எங்களுக்கு வழி அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறது அண்ணன் சீமான் மட்டும்தாங்க. அதனாலதான் நாங்களாம் வந்து இன்னை வரைக்கும் அண்ணன் கூடவே நின்றுட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு வந்த அண்ணன் சீமான் ரெண்டாயிரத்தி பதினு அதாவது இப்ப மே பதினெட்டு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்துலயே வந்து நம்ம வந்து முத முதல்ல வந்து தமிழர்கள் வந்து விழுவதற்கல்ல எழுவதற்கு அப்படிங்கிற அந்த நாளை வந்து நாங்கள் வந்து தமிழர் எழுச்சி நாளா வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கரம் கோத்து இதயத்துல வந்து அந்த உரத்தை ஏத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் அன்று எல்லாம் ஒன்று சேர்றோம். ஒன்று சேர்ந்து என்ன நடந்துச்சுங்கிறத பேசுறோம். ஒரு நாள் மட்டும் அழுதுட்டு போற ஆட்கள் இல்லை, நம்ம அழ பிறந்தவர்கள் அல்ல, நம்ம இனத்தில் எழ பிறந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த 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 தலைமுறைக்கு நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மே பதினெட்டு ஆண்டு ஆண்டு இப்போ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே நம்ம வந்து எடுக்கிறோம். ஏன் அதை நம்ம எடுக்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே மே பதினெட்டாம் தேதி இன்னைக்கு தான் சொல்றான், இனிமே தமிழர்களே கிடையாது, தமிழர்கள் நம்ம எழவே மாட்டார்கள், அவங்க விழுந்து விட்டார்கள், வீழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னு பேசுறான். அப்ப இன்னைக்கு எவன் இந்த திமுகவுல கூட்டணிக்கு வந்து சொம்பு தூக்கிக்கிட்டு அண்டா தூக்கிட்டு நிக்கிறானோ, அன்னைக்கு பல பேர் அப்படிதான் இருந்தான். அதுல எந்த பயலும் வெளியில வரல, பயம்தான் சொல்லுவேன். ஏன்னா நீ வழக்கு போட நான் சந்திக்க தயாரா இருக்கிறேன் நான். ம் எதை எவ்வளவு பேர் ரெண்டாயிரத்தி ஒன்பது செல்ல ஆஃப் பண்ணி வச்சவன எனக்கு தெரியும். சொல்றதுக்கு வந்து தலைவர் தான் இருக்கிறாருன்னு சொல்லி அந்த சமயத்துல நடந்த அந்த போராட்டங்கள், அந்த எழுச்சியை வந்து மட்டுப்படுத்தினது யார் யாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அந்த களத்துல அந்த தளத்துல நான் நின்றுட்டு இருந்த சமயங்கள்ல அப்போதான் வந்து மிக வீரியமா நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வந்து மட்டுப்படுத்தி யாருக்காகவே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாம் புறந்தள்ளி விட்டுட்டு இங்கே இந்த இந்த பல அவதூறுகளையும் தான் மேல வாங்கி போட்டுக்கிட்டு இந்த களத்துல எங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நான் தாண்டா கருவி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானையே கருவியாக்கி இந்த இடத்துல நின்னது வந்து அண்ணன் சீமானு தான். அதுக்கு ஒரு தலைமை ஏற்படுத்தி அதுக்கு நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த அந்த ஒரு அமைப்பை வந்து திருப்பி உயிர் பெற வச்சு அந்த உயிர் பெற வச்ச அமைப்புல பல பேரை வந்து அண்ணன் சீமானாவே வார்த்து வச்சிருக்கிறாரு. அதுதான் அதை தான் நம்ம வந்து பார்க்கணும். அதை வந்து முறியடிக்கணுங்கிறதுக்காக தான் இவங்க என்ன செய்யறாங்க, பல வேலைகள் பார்க்குறாங்க. இந்த வருஷத்தை எடுத்து பாருங்களேன். இப்போ வந்து பதினேழாம் தேதி மே பதினேழாம் தேதி ஒரு இசை கச்சேரி. உண்மையிலேயே ஐயா இளையராஜாவுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் தெரிஞ்செல்லாம் அவர் செஞ்சிருக்க மாட்டாரு, நான் உறுதியா நம்புறேன். அவர் வந்து சிறு பூச்சி புழுகு கூட வந்து துரோகம் செய்யாதவர். அவரை ஏதோ ஒரு இதுல வந்து கொண்டு போய் சேர்த்துருவாங்கல்ல, அது போல கொண்டு போய் அவர் சேர்க்க பார்த்தாங்க. அதையும் நாம் தமிழர் கட்சி முறியடிச்சது. புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சி எதுக்கு இந்த மண்ணில் வேணும், அது என்ன செஞ்சுச்சுன்னு கேட்கறவங்களாம் தெரிஞ்சுக்கணும். அங்க அடுத்து அந்த விஷால்னு ஒருத்தவர், அவர் வந்து ஏய் நானும் மதுரைக்காரன் தான்டா, அவர் ஒருத்தவர். அவரு இந்த கூவாகத்துக்கும் போவாரு, இங்க கூத்து கச்சேரி வச்சாலும் அங்கேயும் போவாரு. எல்லா இடத்துலையும் வந்து அந்த எஜமான சொல்லுவாங்கல்ல, கல்யாண வீடா இருந்தா நான் தான்ப்பா மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீடா இருந்தா நான் தான்ப்பா பணமா இருக்கணுங்கிற மாதிரி. ரைட். அவங்க அவர் வந்து என்ன செய்யறாரு, வேற தேதியே இல்லாத மாதிரி, ஏன்னா அவரை தான் சொல்றாங்க, வேற தேதியே இல்லாத மாதிரி மே பதினெட்டை கொண்டு போய் குறி வச்சு அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நாங்கள் வந்து இசை கச்சேரி, நாங்க இங்க ஒப்பாரி வச்சு ஓலம் விட்டு நாங்களெல்லாம் வந்து கூலம் இல்ல, கொளுத்த எதிரிகளை கொளுத்த வந்த மிகப்பெரிய புலி கூட்டம் அப்படிங்கிறதுக்காக நாங்கெல்லாம் வந்து உரம் ஏத்துறதுக்காக நாங்கள் வந்து பதினெட்டு மே பதினெட்டை தேர்ந்தெடுக்கிறோம். நீ கொண்டாடுறதுக்காக தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிற. அதையும் வந்து யார் முறியடிச்சது? நம்ம தான்.
அண்ணன் சீமானின் தம்பிகள் தான், நாம் தமிழர் கட்சி தான். பாக்கி வேற எவனும் பேசலையே. அப்ப நாங்களும் தமிழர்கள் தான்ப்பா, உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி வச்சிருக்கியா? கேள, நம்ம நம்ம கேளு, உனக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குன்னு கேளு. உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, தமிழர்னு பேசுறதுக்கு தகுதிக்கே கிடையாது. அது அப்படி ஓடிக்கிட்டு இருக்குதா? அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இஸ்லாமியர்களுக்கெல்லாம் நாங்கள் தான் பாதுகாவலர்கள், பிஜேபி வந்து நாங்க தான் பெருசா எதிர்க்கிறோம். யாரு? ஒரு கட்சி இல்லைங்க, ஏதாவது ஒண்ணு பைத்தியமா இருக்கலாம், ஒட்டு மொத்தமா பைத்தியம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாப்புல ஒரு கட்சி. எந்த கட்சி? நம்ம நான் நான் நேசிச்சுட்டு இருக்கிற, இன்னைக்கு நேசிச்சுட்டு இருக்கிற, நாளைக்கு நேசிக்க அந்த நேசிச்சுட்டே இருப்பேன். எந்த கட்சி தெரியுமா? இந்த தமிழக வெற்றி கழகம், டிவிகே. அவங்க ஏன்னா சொன்னாங்க, இன்னுமே வந்து டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டின்னு. உண்மையிலேயே அதாங்க, அவங்களுக்கு தான். ஏன்னா எல்லாமே அப்படி இருப்பாங்க. அதுல இன்னைக்கு வந்து நம்ம நிர்மல் குமார் அவர்கள் பேசுனாங்க பத்திரிகை சந்திப்பு. அதை நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பிள்ளைங்க எப்பவுமே வந்து அரசியல்ல என்னென்ன பேசுறாங்க அப்படிங்கிறத எல்லாம் ஒத்து கவனிச்சிட்டு இருப்பீங்க. நான் வந்து பத்திரிகையாளர் இருக்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் அதிகமா பார்க்கணும்ல, பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொல்றாருங்க, அந்த அதுல என்ன இன்னொருத்த நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, இந்த கரடியை காரி துப்புன ஒரு கதை இருக்குல்ல, அது போல வேற ஆகி போயிடுச்சு. அதையும் நீங்க வந்து நோட்டீஸ் பாயிண்ட் குறிச்சு வச்சுக்கணும். அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு திமுக திட்டுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களே ஒரு இதுனா, அவங்க வந்து திமுக திட்டுற அளவுக்கு இவங்க வேலையோட ஆட்சி இருக்குன்னா, இந்த ஆட்சி தொடரணுமாங்கிறத நீங்க பாத்துட்டு இருக்கவங்க ஏதோ மேல கீழே போட்டு இன்னும் வந்து ஓட்டே போடாம இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சத்தியத்தை பண்ணி நீங்க அடுத்த வேலையை பாருங்க, அதான் நல்லா இருக்கும். அவர் பேசும்போது சொல்றாரு, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எங்கள் தலைவரை தவிர வேற யார் சென்றார்? எனக்கா ஏ பைத்தியமா நீங்கெல்லாம்? இப்போ வந்து நான் இதுல பேசணும்னா கூட எடுத்து பார்க்கணும், சும்மா நினச்சும் பார்க்கணும். ஏன்னா அந்த ஒரு தேதி ஆண்டுகள்லாம் நம்ம வந்து விட்டுறக்கூடாதுல்ல, அதுக்கு பார்க்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் எங்கேயுமே போய் வந்து எந்த இடத்துல வந்து துன்பம் இருக்குதோ அந்த இடத்துல போகாத ஒரு இடம் உண்டா? கொண்டாட்டம் இருக்கிற இடத்துல, இல்லாத இடத்துலன்னு சொல்ல வேண்டாம், கொண்டாட்டம் இருக்கிற இடத்துல அண்ணன் சீமான் இல்ல இல்லாம கூட இருந்திருக்கிறாரு. ஆனா மக்கள் திண்டாடுற இடத்துல அண்ணன் சீமான் இல்லாம என்னைக்காவது எங்கேயாவது இருந்திருக்கிறாரா? துன்பப்படுகிறவர்கள் அவங்க வந்து கொள்கை ரீதியில எதிரியாக இருந்தாலும் கூட அவங்க கூட நிக்கிறவங்க அண்ணன் சீமான் நின்னு இருக்கிறான், நிக்கிறாரு, இனிமே நிப்பாரு. அண்ணன் சீமான் பரந்தூர்ல போராட்டம் நேரலையே வந்திருக்குது. சொல்ல போனா நம்ம என்ன டிவி, அது தந்தி டிவி, தந்தி டிவிலே இருக்கு. ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, வருஷத்தை பார்க்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நேரலையில ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த டிவிகே டிவிகேன்னு ஒரு கட்சி, இப்படி இப்படி கையை காட்டிக்கிட்டு ஒரு கட்சி, அதுல உள்ள விஜய் துக்கம் வீட்டுக்கு எதுக்கு போறோம்னு தெரியாது, கல்யாண வீட்டுக்கு எதுக்கு போறோம்னு தெரியாது, என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அந்த விஜய் இதே பரந்தூர் போனாரு. அவர் போனது எப்ப தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதான் இந்த ஆண்டு தான் போனாரு. போயிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, அங்க பரந்தூர் போனதுலயே வந்து எங்க தலைவர் தவிர வேற எந்த வித அரசியல் கட்சி தலைவராவது உண்டா? ஏன்னா இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல அந்த வழக்குக்கு வந்து யார் யாரெல்லாம் மனு போட்டிருந்தாங்களோ அதுல வந்து ஒரு இது வந்துருச்சான். அதுல இவங்களோட வச்சிருந்த வழக்கறிஞரும் போயிட்டாங்களாம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, எழுவர் விடுதலையில ஆரம்பிச்சு எட்டு வழி சாலை வரைக்கும் இன்னைய வரைக்கும் முழுமையா நின்றுட்டு இருக்க நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானன் தான். ஜல்லிக்கட்டுல போய் இப்படி ஓரமா வந்து பொம்பளைங்க பக்கத்துலயும் க பொண்ணுங்க பக்கத்துலயும் சின்ன குழந்தைங்க பக்கத்துலயும் உட்கார்ந்த ஒரு விஜய். அதையும் இருக்கு நம்மள்ட்ட, நியூஸ் செவன்லயே இருக்கு, நியூஸ் செவன்லயே எடுத்து ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்களே, அது எங்கிட்ட எல்லாம் இருக்கு, வேணா வாங்கிக்கலாம். அதுல தமுக்கம் மைதானத்துல நாங்க போராட்டம் பண்ணிட்டு தலைவா, அங்க முதல் முதல்ல சொல்ல போனா அரசியல் கட்சியில ஒருத்தன் அங்க காலை அவுத்து விட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழினத்தின் காலை அண்ணன் சீமான் தான். நாங்கெல்லாம் வந்து போய் மதுரைக்கு அந்த அண்ணனுக்கு போயிட்டோங்க. போய் ஆரம்பிச்சு காலையில அவுத்து விட்டதுக்கு அப்புறம் வந்து காவல்துறை தடுக்கிறதுக்காக வந்துட்டு இருக்குது. எப்பவுமே அவங்க வந்து அப்ப பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, சினிமாவில் வர அப்படியே வருது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்லாம் நாங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம் முடிச்சுட்டு. அப்பதான் அவங்களே வந்தாங்க. அப்போ நியூஸ் செவன் முழுவதும் எடுத்து வெளி வெளியிட்டாங்க அதெல்லாம். அப்ப இது போல பல வரலாறுகள் இருக்கும்போது இவங்க வந்து என்னமோ பிஜேபியோட இனிமே வந்து தமிழக அது என்ன தமிழக வெற்றி கழகம், ஆஹ் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் அதெல்லாம் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. விஜய்ங்க ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவுல இருக்கிறாருங்க. அவர் வந்து ஒரு மெகா கூட்டணி அமைப்பாரு பாருங்க. இந்த சொல்லுவாங்க இல்ல, புலி வருது புலி வருது என் மேல வந்து படுத்துக்கிறான் கதையா, நீயே யாரு என்னங்கிறது தெரியல. நான் தவறுதான் பேசுகிறேன்னு மட்டும் தம்பிகள் நினைக்க கூடாது. ஏன்னா இதை இப்படிதான் பேசி ஆகணும், வேற வழி இல்லை. யாரோ ஆள் மனசுல பூந்து நீ ஒரு மிகப்பெரிய தலைவர்னு சொல்லி வச்சுட்டாங்க போல இருக்கு. இந்த ஒரு படத்தை சந்தானம் ஐ மே டாக்டர் ஐ மே டாக்டர்னு போறல, அது போல நடந்துட்டு இருந்திருக்கு. ஆனா இது இன்னைக்கு பொறுப்போட இருக்க வேண்டிய அந்த ஊடகங்கள் பல செய்திகளை வந்து கொண்டு போய் சேர்த்து இருக்குது. பல செய்திகளை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு உண்டான செய்திகளையும் அப்பப்ப வருமானம் தான் இங்க வந்து பிரதானம்னு ஆனதுக்கு அப்புறமும் சில வேலைகளை வந்து ஊடகங்கள் இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி வழக்குல மேற்கொண்டு வந்து அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் எடுத்து வச்ச அந்த வாதம், அவர் எடுத்து வச்ச அந்த விஷுவல், இதெல்லாம் வந்து தேவைப்பட்டுச்சு இருந்துச்சு. அதுல ஆயிரம் அரசியல்லே இருக்கட்டுமே. இப்போ நான்லாம் வந்து எடுத்து வைக்கிறதுல தினந்தோறும் வந்து ஒரு ஒரு செய்தி நம்ம வந்து போட்டோம்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. இது போல வந்து பல வேலைகள் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பழுது பார்த்த அதே ஊடகங்களே இங்க வந்து அரசியலையும் பழுதாக்கி இந்த பொழுதுபோக்குறதுக்கு உண்டான வேலையை நீங்க காட்டக்கூடாதுல்ல, அது தப்பா இருக்குல்ல அது. ஏன்னா அண்ணன் சீமான் இன்னைக்கு இந்த ம களத்துல எந்த அளவு செய்துட்டு இருக்கிறாரு, மக்களுக்காக எப்படி நின்றுட்டு இருக்கிறாரு, சீமானின் சீமானின் பிள்ளைகளும் எந்த அளவு நிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம்.
தமிழ் தேசியம் இந்த மண்ணுக்கு எவ்வளவு தேவைன்னு நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களையே உங்களை யாருன்னு தெரிய வைக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான், அண்ணன் சீமான் தான். உங்களுக்கான முழு மரியாதை இது வரைக்கும் கொடுத்து வந்து வேற எதுவும் செய்திகள் இருக்கா தம்பி, வேற எதுவும் கேள்விகள் எதுவும் கேட்கணுமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க ஒரே ஒரு தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஆனா அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம இந்த ஐயா நம்ம யாரு மு கருணாநிதி அவர்கள் எழுதின அந்த ஒரு கதை வசனத்துல வந்த படம் பராசக்தின்னு, அதுல ஒரு பாட்டு ஒண்ணு வரும். என்ன பாட்டு? சிவாஜி கணேசன் பாட்டு அது. தேசம் ஞானம் கல்வி இது போல சொல்லிட்டு காசு முன் செல்லாதடி அப்படின்னு சொல்லி பல முட்டா பயல எல்லாம் தாண்டவ கோனே, காசு முதலாளி யாக்குதடா தாண்டவ கோனே அப்படின்னு வரும். இந்த பாட்டை கேட்கும் போதுதான் ஏதோ காசு இருந்தா இங்க வந்து எது வேணாலும் செய்திடலாங்கிற மாதிரி. அவர்கிட்ட என்னங்க நாம் தமிழர் கட்சியில இல்லாத வந்து இப்போ வந்து அங்கெல்லாம் என்னங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? காசு மட்டும்தான். அந்த காசுக்காக சில வேலைகளை வந்து சில பைட் கொடுக்குறாங்க, சில விளம்பரங்கள் கொடுக்குறாங்க, அதுக்காக ஊடகங்கள் எடுத்து போடுது. ஆனா உண்மையா இருக்கிற நீங்க வந்து என்ன செய்யணும்? மே பதினெட்டு இந்த வருஷம் நடக்கிற கோயம்புத்தூருக்கு அவசியம் வந்து அந்த நிகழ்வுக்கு வந்து நம்ம வந்து கலந்துக்கணும். ஏன் நம்ம வந்து கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்து நீங்க வந்து சிந்திச்சு கொஞ்சம் வந்து ஏன்டா எல்லாம் தான் போறாங்களே நம்ம ஏன்டா போய் கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையா உணர்வு உள்ள ஒவ்வொரு தமிழரும் அங்க வந்து நிக்கணும். எதுக்காக அங்க வந்து நிக்கணும் அப்படின்னு பார்த்தா கூட்டணி கணக்கு பேசுவதற்கல்ல. இங்க வந்து இங்க போய் நம்ம நின்றுட்டோம்னா வரும்போது வந்து கோட்டர் அடிக்கலாம், இல்ல நமக்கு வந்து காசு தருவாங்க, இல்ல வந்து சேர இந்த ஒழுக்கமான கூட்டம்னு அண்ணன் பேசுவாரு, உடனே ஏய் சேர கீழே இருக்க, கே சேர கீழே இருக்க அப்பெல்லாம் வந்து பேசுவாங்க. அப்பெல்லாம் இல்லை. இந்த இடத்துல கீழே இறங்கிட்டு இனிமே வந்து விழுந்துட்டாங்க நம்ம தமிழர்கள் எழவே மாட்டாங்கன்னப்ப நம்மளெல்லாம் நம்பி, அவர் நம்பல இருந்தாலும் நம்ம அந்த உணர்வை நம்ம வந்து ஏத்துக்கணும். ஒன்னையும் என்னையும் நம்பி நம்மளெல்லாம் நம்பி நமக்கு முன்னாடி வந்து அண்ணன் சீமானு ஒருத்தன் இருக்கிறான். எதுக்கு நிக்கிறான்னா இதுக்கு முன்னாடி இது போல ஒருத்தங்க அரசியல் தளத்துல கிடைச்சது இல்லை, இனிமே கிடைக்க போறதும் இல்லை. அப்ப என் தம்பிகள் மாதிரி இன்னொருத்தன் இந்த வேற எந்த கட்சியிலையும் எங்க பிள்ளைகள் மாதிரி கிடையாதுங்க, எங்க பெண் பிள்ளைகள் மாதிரி கிடையாது, எங்க அக்கா தங்கச்சி மாதிரி கிடையாது. இது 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 வேற ஒரு பிணைப்பு. இது இதை உணர்ந்து பார்க்கணும். எப்படி வந்து இறைவன் இருக்கானா இல்லையா அப்படின்னா பல விமர்சனங்கள் இருந்தாலும் உணர்ந்தா இருக்கிறாங்கிறீங்கல்ல. காதல் இது பேர் தான்டா காதலா அப்படின்னா அந்த காதலிக்கும் போது அந்த ஒரு உணர்வு வருது இல்லை. இது எல்லாமே கலந்த கலவை தான் நாம் தமிழர் கட்சி. இதை பத்தி பேசணும்னா நான் இன்னும் கொஞ்சம் ஆஹ் கண்ணுல இருந்து லைட்டா அப்படி சிரிக்க ஆரம்பிச்சிருவோம், அது வேண்டாம். ஏன்னா இது போல பல உணர்வுல உள்ள ஒரு கட்சி இது. இது இதை வந்து விமர்சிச்சு ஒருத்தன் வந்து பேசுறான் அப்படின்னா தான் தாய் வந்து மலடின்னு ஒருத்தன் பேசுனான்னா எந்த அளவு வந்து அந்த அந்த வார்த்தைக்கு வந்து ஒரு சத்தியம் இல்லாத ஒரு வார்த்தையா இருக்குமோ அது போல வார்த்தையா தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு தம்பிகள் எல்லாரும் உறுதியா வந்து இப்போ மே பதினெட்டு அவசியம் வந்துருங்க, உறுதியா வந்துருங்க, எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. அங்கே சேர்க்கும் போது ஏங்க இந்த மாநாடு நம்ம வைக்கிறோம், எதுக்கு நம்ம இங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட உறுதியாக சொல்லுங்க, நாங்கள் எங்களுக்கு நாங்களே உரம் ஏற்றிக்கிறது தான் போகிறோம். இங்கே வந்து வரம் வாங்கி வந்த ஒரு தலைவனோட அந்த மண்ணு வந்து தரிசா போயிட்டு அதை வந்து தேத்தணும்னு இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணன் நின்றுட்டு இருக்கிறாரு. அண்ணனுக்கு கரத்தை வலுப்படுத்துறதுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இதை மீறி சில பேர் வர முடியாதவர்கள் இருந்தாலும் கூட இதை கொண்டு போய் சேருங்க. நமக்கான செய்தி என்ன, எதுக்காக மே பதினெட்டு அப்பெல்லாம் என்னங்கிற சேருங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த போறாங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ போயிட்டு வந்து சொல்றாங்க பாருங்க, அப்பெல்லாம் லூஸ்தனமா பேசுவாங்க. இப்ப திமுக ஆரம்பிச்சு நூறு ஆண்டுகள் ஆகுது அப்படிம்பாங்க. அந்த கட்சியெல்லாம் தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க. நீங்க அரசியல்ல வந்து வெறும் ஓட்டு மட்டும் வந்து நாம் தமிழ் கட்சி போட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது. இங்க வந்து நாங்க வந்து எங்கள்கிட்ட இருக்க அந்த ஏற்கலப்பையை வச்சு உழுது இந்த மண்ணை வந்து பொண்ணாக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனா தயவு செய்து அது போல முட்டாள்கள்கிட்ட போய் மட்டும் சேர்ந்துடாதீங்க. சேர்ந்துட்டீங்கன்னா வந்து சரிப்பட்டு வராது. இப்ப நம்ம பேசுனது எல்லாமே எதிர்கால சந்ததிக்காக தான், அது புரிஞ்சுக்கங்க. அண்ணன் சீமானை விட்டுடாதீங்க, விட்டுட்டு தேடாதீங்க. நாங்களும் ஒரு காலத்துல அப்படிலாம் பேசாதீங்க, அது சரி வராது. இனிமே எல்லாரும் இங்க வந்து உறுதியா இருங்க. நான் எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, அதே சமயத்தை செதறாம இருங்க. உறுதியா சத்தியம் வெல்லும், சத்தியமா நாம் தமிழ் கட்சி வெல்லணும், வெல்லும். நன்றி, வணக்கம்.